நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கு.
அம்மா அம்மா. ஆ சொல்லுமா மலர். அம்மா நான் கோவிலுக்கு போயிட்டு வரேன். சரிம்மா மலர், பார்த்து போயிட்டு வா. ஏன் மலரு நில்லுடி. ஐயையோ, வீட்டுக்குள்ளேருந்து வர்றதுக்குள்ளே போயிட்டாளே. நம்மளும் செத்த கூட போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே அவசரம் பொருட்களேன்னு போயிட்டா. சரி சரி, சாமி கும்பிடத்தானே போகிறா, போயிட்டு வரட்டும். கடவுளே, என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக காட்டுப்பா. ஆ ஆ ஐயோ, பார்த்து வாங்கம்மா. ரொம்ப நன்றிம்மா. என்னம்மா இப்படி வரீங்க, கொஞ்சம் பார்த்து வரதில்ல? நீங்கள் தனியாவா வந்தீங்க? இல்லைம்மா, என் பையன் கூட தான் வந்தேன். இந்த பொண்ணு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கா. இந்த நேரம் என் பையன் இல்லையே, எங்கே தான் போய் தொலைஞ்சானோ. இப்படி அழகான பொண்ணு கண்ணில் படும்போது இந்த பையன் எங்கே போனானோ. சரி, நீங்கள் கொஞ்சம் உட்காந்துருந்துட்டு போங்கம்மா. ஆ சரிம்மா. நீ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்க. <laughs> ரொம்ப நன்றிம்மா. ஆமாம், உன் பேர் என்ன? என்னோட பேர் மலர். என் பையன் கூட உன்ன மாதிரி தான். ஓ, பார்க்குறதுக்கு அழகாக இருப்பான். இங்கே தான் எங்கேயோ இருந்தான், காணாம். ஆ சரிம்மா, எனக்கு லேட் ஆகுது. எங்கள் வீடு இங்கேருந்து ரொம்ப தூரம் இருக்குது. வீட்டுக்கு சரியான நேரத்தில் போகலைன்னா எங்கள் அம்மா திட்டிடுவாங்க. நான் போயிட்டு வரேன். ஆ சரிம்மா மலர், பார்த்து போயிட்டு வா. இந்த பொண்ணு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கா. நம்ம சிவாவுக்கு ஏற்ற ஜோடி தான். இந்த சிவா பையில எங்கே காணா? கடவுளே, எப்படியாவது இந்த பொண்ணை சிவா கண்ணில் காட்டியிருப்பா. எங்கே இன்னைக்கு குளத்துல ஒரு மீனையும் கூட காணோம். உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலு கரைய பார்த்து.
யாருடா இது இவ்வளோ அழகா பாடுறது?
சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா,
வாய்ஸ் மட்டும் கேட்குது, ஆளை காணோம்.
இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா.
பக்கத்தில் போய் பார்ப்போம். வாய்ஸ் வேற செம்மையா இருக்கு. யார் இந்த பொண்ணு?
வாடக்காத்து வீச பார்த்து அலைய எதிர்த்து வளைய போட்டு.
வாவ், அப்போ இந்த பொண்ணு தான் பாடுனதா? முகத்தை காட்ட மாட்டாளே.
மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது முத்தையா. ஆ ஆ அம்மா.
வாவ், என்ன கண்ணுடா இது. மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும். என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும்.
என்ன கொஞ்சம் விடுறீங்களா?
Oh sorry sorry. Wow beautiful.
என்ன?
Oh sorry, உங்களை சொன்னேன்னு நினச்சிங்களா? நான் இந்த குளத்தை சொன்னேன். நீங்களே பாருங்க எவ்வளோ அழகா மீனெல்லாம் இருக்குன்னு. ஆமாம், இப்போ பாடிக்கிட்டு இருந்தது நீங்களா?
ஆ, அது ஆமாம்.
உங்கள் வாய்ஸ் சூப்பராக இருக்கு.
ஓ, ரொம்ப நன்றி.
நீங்களும் அழகா இருக்கீங்க.
வழி விடுங்க, நான் போகணும்.
ஆ, நீங்கள் போகலாம். ஆமாம், உன் பேர் என்ன?
அது அது வந்து
என்னம்மா, உன் பேர் தானே கேட்டேன். அதுக்கு எதுக்கு இப்படி வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட பேர் சொல்லக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்கு.
ஓ, நல்ல பழக்கம்.
நான் போகணும்.
ஆ, நீ போமா. இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கா. ஆனா பேர் சொல்லாம போயிட்டாளே. இவ பேர் தெரிஞ்சா நல்லா இருக்கும். ஆனா எப்படி தெரிஞ்சுக்கிறது?
டேய் சிவா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? இங்கே வந்து நின்றுக்கிட்டு என்னடா பண்ணுற?
என்ன சிவகாமி, இங்கே தானே இருக்கேன்.
நீ உத வாங்க போகிற. வீட்டில் தான் அம்மாவை பேர் சொல்லி கூப்பிட்றேன்னா இங்கேயுமா?
ஆமா, எங்க அம்மாவை நான் எங்க வேணாலும் பேர் சொல்லி கூப்பிடுவேன்.
டேய் டேய் சிவா, இங்கே ஒரு பொண்ணை பார்த்தேன்டா.
ஷோ, ஆரம்பிச்சிட்டியா சிவகாமி?
நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளுடா.
ம், சரி சொல்லு கேட்போம்.
நீயும் படித்து முடிச்சு ஆசைப்பட்ட மாதிரியே போலீஸ் ஆயிட்ட. இந்த அம்மாவோட ஆசையை நிறைவேத்துடா.
என்ன சிவகாமி சொல்ற? இன்னும் நான் டியூட்டியில் கூட ஜாயின் பண்ணலை.
டேய் சிவா, இங்கே ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக இருந்தாடா.
ம், நானும் தான் ஒருத்தியை பார்த்தேன்.
அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா சிவா. நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்தா அப்படி தாண்டா வரணும்.
போதும் சிவகாமி, எப்போ பார்த்தாலும் இதவே தான் சொல்லிக்கிட்டு இருப்பியா? வா வீட்டுக்கு போகலாம்.
டேய் சிவா.
அட வாமா போகலாம். வீட்டில் போய் உன் பொண்ணு கதையெல்லாம் வச்சுக்கலாம்.
அட பாவி, நான் சொல்ல வந்ததை கூட முழுசாக கேட்காம போகிறானே. என்ன ஆனாலும் பரவாயில்ல, இவன் பேச்சை இதில் கேட்கவே கூடாது. நான் முடிவு பண்ணிட்டேன். என் வீட்டுக்கு மருமகன்னு ஒருத்தி வந்தால் அந்த மலர் தான். டேய் சிவா, இந்த விஷயத்தில் நீ சொல்கிறத கேட்க மாட்டேன்டா.
ஏ சிவகாமி.
ஆ, இதோ வரேன் சிவா.
அம்மா, அம்மா.
என்னப்பா பாண்டி, சொல்லுப்பா.
அம்மா எங்கம்மா ரொம்ப நேரமா மலர காணோம்?
அது வந்துப்பா. ம் எங்கே போயிருக்க போறா? இங்கே தான் தெருவில் எங்கேயாவது நின்றுக்கிட்டு இருப்பா, போய் பாருங்க.
மீனாட்சி.
அப்படிலாம் இல்லைம்மா மீனாட்சி, மலர் இப்போதான் என்கிட்ட சொல்லிட்டு கோயிலுக்கு போனான். இந்த சீமையில் இல்லாத அழகியவே பேத்து போட்டுட்டீங்க. எப்போ பாரு எங்கேயாவது போய்கிட்டே தான் இருக்கா. அடக்கொடக்கமாக வீட்டோட இருக்க தெரியாது அவளுக்கு. என்ன பொண்ணும்.
மீனாட்சி, வாயை மூடுறியா இல்லையா?
அதான் நான் பார்த்தேன், உன் தங்கச்சியை ஒன்றும் சொல்லிடக்கூடாதே, அப்படியே ரோசம் பொத்துக்கிட்டு வந்துடும். ஊர்லேயே இல்லாத அழகி. நானும் பார்க்க தான் போகிறேன். இனி எத்தனை நாளைக்கு இவ இந்த ஆட்டம் போடுறான்னு. அம்மா. மலரு, ஏம்மா இவ்வளோ நேரம்? இல்லைம்மா, நடந்து வந்ததில் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
மலரு, இனிமே நீ தனியாக போகக்கூடாது. இனிமே நீ எங்கே போனாலும் அண்ணங்கிட்ட சொல்லு, சரியா? நானே கூட்டிட்டு போறேன்.
ம் சரிண்ணே. ஆமாம் ஆமாம், இந்த மகாராணியை கூட்டிகிட்டு போகிறது தான் வேலை. உனக்கு வேறு வேலையே இல்லை பாரு. இவ கோயிலுக்கு தான் போனாளா இல்லை ஊர் சுத்த போனாளா? கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு இம்புட்டு நேரமா? ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லுடி. எங்கடி போனா? மதினி, நான் எங்கேயும் போகல, கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
மீனாட்சி, வாயை மூடிக்கிட்டு போ.
ஆமாம், அவளை ஒன்றும் சொல்லிடக்கூடாதே.
அவ கிடக்கா மலரு, அவ பேசுறதெல்லாம் நீ நினச்சிக்கிட்டு இருக்காத, சரியா? அம்மா, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா பாண்டி, போயிட்டு வா. மலரு, அவள் பேசுகிறதெல்லாம் நீ மனசில் வச்சுக்காத. அம்மா, நான் கோயிலுக்கு தான் போனேன். சரிம்மா, அம்மாவுக்கு தெரியும்ல. உங்கள் மதினிக்காரியை பற்றி உனக்கு தெரியாதா என்ன? அவள் இப்படித்தேன், அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத. ம் சரிம்மா. சரி வா, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காரு. சமைச்சு தரேன், அண்ணனுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துரு. தோட்டத்து பக்கம் போயிட்டான்ல. ம் சரி. நல்ல வேளை கோயிலில் நடந்தது மதனிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான். நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு இது தெரியவே வேணாம். ஏ மலரு, அப்போவே நான் சொன்னேன்ல, இங்கே பாரு, நம்ம ஏரியாவுக்கும் வந்துட்டாங்க. கொஞ்சம் பொறுடி, என்னதான் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
பொங்கல் திருநாளை முன்னிட்டு நமது ஊரில் கோலப் போட்டி நடைபெற இருப்பதால் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் அவர்களது பெயர்களை தெரிவிக்கலாம்.
அட, கோலப்போட்டி நடக்குதா? ஹலோ மைக்குக்காரரே, கோலப்போட்டியில் ஜெயிச்சா என்ன தருவீங்க?
ஏமா, மொத வந்து கோலப்போட்டிக்கு பேரை கொடு. கோலப்போட்டியில் நீ எல்லாம் ஜெயிச்சிட்டாலும்.
யோ மைக்குக்காரரே, இந்த வட்டம் கோலப்போட்டியில் நான் தான் ஜெயிக்க போகிறேன்.
அடியே பெரிய பொண்ணு, வாயை மூடிக்கிட்டு சும்மா ரெடி.
நீயும் வட்டம் வட்டம் இதைத்தையும் சொல்கிற, ஆனால் ஒரு தடவை கூட ஜெயிச்சது இல்லை. பார்ப்போம் பார்ப்போம், இந்த வருஷமாவது ஜெயிக்கிறியான்னு.
அடியே மலரு, என்ன ஆனாலும் பரவாயில்லடி, இந்த வருஷம் கோலப்போட்டிக்கு நீயும் தான் வர.
நானா? என் மதனிக்காரிக்கு தெரிஞ்சா என்னை ஆஞ்சு விட்டுருவா.
அவ கடக்காடி லூசு.
ஆமடி மலரு, நீயும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருப்ப? வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிற, இந்த மாதிரி விஷயத்துலையும் கலந்துக்க மாட்ற. அப்படி என்னடி பையன் உன் மதனிக்காரிட்ட? உனக்கு தெரியாதுடி. மலரு, வாயை மூடு. நீ எதுவும் பேசக்கூடாது சொல்லிவிட்டேன். என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த வட்டம் நீ தான் வர. கோலப்பட்டி நடக்கிற இடத்துல நான் போய் உன் பேர் கொடுத்துட்றேன். அடியே சுக்கி, நில்லுடி. ஐயோ, இவ சொல்கிறத கேட்காம போய்கிட்டு இருக்காளே. அடியே பெரிய பொண்ணு, நீயாவது போய் சொல்லுடி.
அதெல்லாம் முடியாது மலரு, இந்த தடவை நீ தப்பிக்க முடியாது. நீயும் தான் இந்த வருஷம் கலந்துக்க போற.
என் மதனிக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு ஒன்னே போடுவாடி.
அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். எனக்கே அதிசயமா இருக்கு, இவ்வளோ நேரம் இன்னைக்கு இங்கே நிற்கிற. உன் மதனிக்காரி வீட்டில் இல்லையோ?
அச்சச்சோ, நான் மறந்தே போயிட்டேன்டி. அவங்க எனக்கு கடைக்கு தான் அனுப்புனாங்க. இந்த சுக்கி பேச்சை கேட்டு நானும் இங்கேயே நின்றுட்டேன். நான் வரேன்டி பெரிய பொண்ணு.
இந்த வயலட் மண்டை எதுக்கு நம்மளையே குறுகுறுன்னு பார்க்குறா? ஒருவேளை மலரும் மதனிட்ட போய் போட்டு கொடுத்துருவாளோ? அப்படி மட்டும் பண்ணட்டும், இவ்வளோ ஒரு வழி பண்ணிட மாட்டேன்.
அட அட அட, இந்த வட்டமும் கோலப்பொடி நடக்குதியா? எப்படியாவது இந்த வருஷமாவது கோலப்பட்டியில் ஜெயிச்சிடணும். யார்கிட்ட கோலப்பொடி கடை வாங்கலாம்? நம்ம காசு போட்டு வாங்குறதா? வேணாம் வேணாம், போட்டுட்டு எவ்வளோதான் மிச்சம் வச்சிருப்பா, அதை எடுத்து நம்ம போட்டுக்க வேண்டியதே. மலர் வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.